சக்தித் திருமகன் அதாவது ஒரு படமாக இதை பார்க்கும்போது நமக்கு வந்து படமாக பிடிக்காது இது.
சக்தித் திருமகன் ஒரு நல்ல பொலிட்டிக்கல் மூவி.
போகிறது, ஒரு பால் விலை ஏறினது, பருப்பு விலைலாம் ஏறிடுச்சு, எல்லா விலையும் ஏறிடுச்சு. இப்போ நார்மல் பீப்புள் வந்து கரெக்டாக சர்வே பண்ண முடியல, நல்லா படித்த பசங்களுக்கு வேலை இல்லை, அந்த மாதிரி வந்து டேரெக்டாகவும் நிறைய சொல்லியிருக்காங்க, இன்டெரக்டாக ஒரு சீனாக பார்த்து புரிஞ்சுக்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க.
சக்தித் திருமகன் அதாவது ஒரு படமாக இதை பார்க்கும்போது நமக்கு வந்து படமாக பிடிக்காது இது. ஆனால் அதை தாண்டி ஒரு மெசேஜாக, ஒரு சோஷியல் மெசேஜாக பார்க்கும்போது கண்டிப்பாக எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு படம் அப்படின்னு சொல்லுவேன். எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு நல்ல விஷயத்தை கூட கமர்ஷியலாக எல்லாருக்கும் ஆடியன்ஸ்க்கு பிடிக்கிற மாதிரி எடுத்தால் தான் மக்கள் வந்து பார்ப்பாங்க. இந்த மாதிரி படத்தெல்லாம் வந்து கண்டிப்பாக யாரும் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இது பார்க்க வேண்டிய ஒரு படம். இந்திய அரசியல், தமிழ்நாடு அரசியலை அப்படியே கொண்டு வந்து கண்மடி காமிச்சிருக்காங்க. குறிப்பாக இப்போ நடக்கக்கூடிய அரசியல், ஒரு பதவியில் இருக்கிறவங்க எப்படி பதவியை தக்க வச்சுக்கிறாங்க, என்னென்ன எடுபடி வேலைலாம் பார்த்து தக்க வச்சுக்கிறாங்க அப்படின்னு காட்டுறது. ஒரு டெல்லி அரசாங்கம், அதாவது இந்த பிஜேபின்னே வச்சுக்கோங்களேன், பிஜேபி எப்படி இயங்குது, என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்றது எல்லாத்தையும் ரொம்ப அற்புதமாக காமிச்சிருப்பாங்க. தனக்கு ஒரு விஷயம் தேவைன்னா அதை எப்படி சாதிச்சுக்கிறாங்க அப்படின்றத காட்டுறது, தரகர்கள் மூலியமாக அரசியல் இயங்குது அப்படின்றதெல்லாம் உள்ள காமிச்சிருக்கிறது ரொம்ப அருமையாக இருக்கும். நிறைய உதாரணங்களும் உள்ள சொல்லியிருக்காங்க. எல்லாரும் பார்க்க வேண்டியது. ஒருத்தன் புதுசாக வந்து நல்லது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தான்னா நான் நல்லது பண்ணலாம் விட மாட்டோம், அவன் மேலே பொய் செய்தியை பரப்ப. இப்போ எப்படி தவெக மேலே நிறைய பொய் குற்றச்சாட்டுகள் பரப்புறாங்க. ஒரு பெண் வழக்கறிஞர் வந்து திருடுறாங்க அப்படின்னாக்கா அதை தாவேக்கான்னு மாற்றுறாங்க, எடுத்து போட்டாக்கா அது திமுகவாக இருக்குது. அந்த மாதிரி வந்து ஒரு அவதூறு செய்திகளை பரப்புவோம், நாங்கள் காவல்துறையை கையில் வச்சுட்டு அடக்குவோம் நாங்கள் அப்படிங்கிற மாதிரி பாஜகவை ஒரு 1000 செருப்பாலையும் திமுக ஒரு 1,00,000 செருப்பாலையும் படத்துக்குள்ளே வச்சு அடின்னு அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல திமுக அடிச்சாங்க, செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக பாஜகவை போட்டு அடிச்சிருக்காங்க. எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு படம். படத்தோட ஹீரோ விஜய் ஆண்டனி கிடையாது, வாகை சந்திரசேகர் தான். வர சின்ன சீனாக இருந்தால் கூட அப்படியே ஸ்கோர் பண்ணிட்டு போயிருப்பாப்புல பயங்கரமாக. அந்த அளவுக்கு ரொம்ப அற்புதமாக அருமையாக எடுத்திருக்காப்புல, ரொம்ப நல்லா இருக்கு. விஜய் ஆண்டனி படத்துக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கு. ஏன்னா படத்தோட கதையோட ஒன்றி பார்த்தாலும் நல்லா இருக்கு. படத்தில் நீங்கள் ஒரு படமாக பார்க்கும்போது என்னென்னா நிறைய சினிமாட்டிக் லிபர்ட்டி யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலாக ஒரே ஒரு தனி ஆள் வந்து இந்திய அரசியலே வந்து ஆட்டி பார்க்குற மாதிரி, அதை லாஜிக்கலாக ஏற்றுக்க முடியாது. காவல்துறையெல்லாம் போட்டு அவர் இது பண்ணுற மாதிரி, காவலர்களை அடிக்கிற மாதிரி அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. சினிமாக்காக வைக்கப்பட்டது, வேற ஒன்றும் கிடையாது. பட் படமாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா தேவைப்பட வேண்டிய ஒரு படம், எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். அது எலெக்ஷனுக்கு முன்னாடி பார்க்க வேண்டிய ஒரு படம். நீ ஏமாந்து ஓட்டு போட்டு அப்புறம் அவனை குறை சொல்லி காசு வாங்குற, ஓட்டு போடுற, அப்புறம் 5 வருஷம் அவனை ஏன் குறை சொல்கிறான், அவன் அதை பண்ணத்தான் வந்திருக்கான் அவன், புரியுதா இல்லையா? அதை புரிஞ்சுக்கலன்னா ஓன் தப்பு அது அப்படின்றத உள்ள சூப்பராக காமிச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு படம், எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு படம் உண்மையிலேயே.
சக்தித் திருமகன் ஒரு நல்ல பொலிட்டிக்கல் மூவி. உண்மையிலே இப்போ இந்த டைமில் விட்டது எனக்கு சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா இப்போ அரசியல் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நீயா நானா ப்ரோக்ராமை விட மோசமாக போயிட்டுருக்கு. நீ ஒன்று பண்ணிட்டியா நான் ஒரு விழா நடத்துகிறேன், நீ ஒரு இது போயிட்டியா நான் ஒரு விஷயம் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நீயா நானா ப்ரோக்ராம் மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக நம்மளுக்குள்ள ஒரு கேள்விகள்லாம் இருக்கும்ல, அத்தனை கேள்வியும் நம்ம ஸ்க்ரீனில் பார்த்தா எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது. ஆனால் ஒரு மூவியாக பார்த்தோம்னா டெட் ஸ்லோ மூவி, உண்மையிலே பயங்கர ஸ்லோ.
இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு பிடிக்குமான்னு தெரில, ஆனால் எல்லாரும் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம். நம்ம விஜயோட சுற்றுப்பயணத்தில் அவர் கேட்ட கேள்வி மாதிரி தான் இதுலேயும் கேள்வியாக கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, பால் விலை ஏறிடுச்சு, குறைக்கிறேன்னு சொன்னீங்க, ஏன் குறைக்கல நாங்கள் கேட்டிருக்காங்க. ஏறிச்சுன்னா ஏன் ஏறுது, எதனாலங்கிற கேள்வியை நீங்கள் கேள்வி கேளுங்க அந்த இடத்துல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சிலிண்டர் கேஸ் விலை இவ்வளோ ஏறி இருக்கு அப்படின்னா நீங்கள் அதை கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரோடு ஒரு இடத்துல நீங்கள் தோண்டி கவர்மெண்ட் ஒரு விஷயம் பண்ணுதுன்னா திருப்பி மூணுனோடனே சும்மா பேருக்குன்னு மண்ணை போட்டு மூடுறாங்களே, அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் அத்தனை பேரும் அந்த ஸ்ட்ரீட்டில் இருக்காங்க, அத்தனை பேரும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி கேள்வி கேளுங்க. எங்கள் ஸ்ட்ரீட்டில் தோண்டினாங்க, சும்மா பேருக்குன்னு மூடிருக்காங்க, தெளிவாக ரோடு போடுங்க, ரோடு போடுறதுக்கு தானே நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டோம் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேளுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
இது ஃபுல்லாக ஃபுல்லாக அரசியல் தானா?
முழுக்க முழுக்க ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்குமே அரசியல் அரசியல் அப்படின்னோடனே இந்த கட்சியை சார்ந்து தான் பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. எந்த கட்சியுமே தாக்கலை, எல்லா கட்சியுமே தாக்கி பேசியிருக்காங்க. இந்த கட்சின்னு நம்ம சொல்லவே முடியாது. இங்கே அதாவது எப்படின்னா மத்திய அரசுலேருந்து எல்லா அரசையுமே கேள்வி கேட்டிருக்காங்க. அத்தனை பேருமே நீங்கள் கேள்வி கேளுங்கிறாங்க. மக்களாகிய நீங்கள் ஒரு ஆள் கேள்வி கேட்டீங்கன்னா ஸ்டேஷனில் போய் கையெழுத்து போட விட்டுருவாங்க. கேள்வி கேட்குறது ஒரு 8 கோடி மக்கள் இருக்குன்னா 8 கோடி பேரும் சேர்ந்து கேள்வி கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது எப்படின்னா ஒரு ரிச் பீப்புள் ரிச்சாக மாறிக்கிட்டே போகிறான், ஆனால் ஒரு புவர் பீப்புள் இன்னும் கொஞ்சம் புவராக தான் போயிட்டு இருக்கான். ஒரு மிடில் கிளாஸே இப்போ பார்த்தீங்கன்னா லோ மிடில் கிளாஸாக மாறிட்டான். அந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிக்கிட்டே வரும். அது ஏன்னு தெரியல. இன்ஜினியரிங் படிக்க வைக்கிறதுக்கு நம்ம அவ்வளோ காசு கட்டி படிக்கிறோம், ஆனால் வெளியே வந்து கடைசி என்ன பண்ணுறோம்? ஸ்விக்கி ஓட்டுறோம், சுமோட்டோ ஓட்டுறோம். ஏன், எதனால அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்வி அத்தனையும் கேள்வியாக கேளுங்க அப்படிங்கிறாங்க.
இந்த படம் ஆடியன்ஸுக்கு எதிர்பார்ப்பு அதிகரிக்குமா?
இப்போ ஆடியன்ஸுக்கு எதிர்பார்ப்புகள் அதிகரிக்குமான்னு தெரில, பட் கவர்மெண்ட்லேருந்து கண்டிப்பாக வந்து எதிர்ப்பாங்க நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு 2-3 டைலாக்லாம் வரும். ஆக்சுவலி வந்துட்டு நீ வந்து நார்மலாக சாகணும்னு நினைக்கிறியா, இல்லை ஒரு தீவிரவாதியாக சாகிறத விட என் கூட சேர்ந்துரு, கட்சி ஆரம்பி, என்னை எதிர்த்து கட்சி ஆரம்பி, சிஎம் ஆயிரு, பீச்சில் சமாதியாவது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியா இருக்கட்டும். அதே நேரத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரோட்லேருந்து டேக்ஸிலேருந்து நீ இன்னைக்கு ஒரு 2% டேக்ஸாக கூட இருக்கட்டுமே, ஆனால் நீ இங்கே ஒரு 2%, அங்கே ஒரு 2%, 4% நீ வேலை பார்த்து 4% டேக்ஸ் கட்டுற. ஆனால் பணக்காரன் அவன் வந்து பிளாக் மணியை எப்படியெல்லாம் ஈஸியாக ஒயிட் மணியாக மாற்றிட்டு போயிடுறான் அப்படிங்கிறது. இங்கே வாழ்கிற மக்கள், மிகப்பெரிய மக்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்டு, பெட்ரோல், இந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் உள்ளவங்க மட்டும்தான் வாழ்கிறாங்க. மற்றவங்க எல்லாருமே கடைசி வரைக்கும் மிடில் கிளாஸாகவே போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பாங்க.
ஓகே, மற்றபடி சமீபமாக இப்போ விஜய் ஆண்டனி படம் சரியாக போகாத காரணம் இருக்குது. இந்த படம் போக வாய்ப்பு இருக்கா?
அதை தான் நான் ஓப்பனாக சொன்னேனே, இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு பிடிக்காது, பட் இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு தேவையான படம் அப்படின்னு சொல்லலாம் கண்டிப்பாக. ஏன்னா இந்த டைமில் நம்ம நிறையா பேர் வந்து இப்போ அரசியல்னா என்னன்னு புரிதல் இல்லை. நம்ம மக்களாக இருக்கோம். ஆக்சுவலி எல்லாரோட கேள்வியும் ஒன்று தான், அரசியலுக்காக மக்கள் உருவாக்கப்படலை, மக்களுக்காக உருவாக்கப்பட்டது தான் அரசியல். அந்த அரசியல் சரியில்லைன்னா கேள்வி கேட்க வேண்டியது மக்களாகிய முதலாளிகள் நம்ம தான். ஸோ நம்ம தான் கேள்வி கேட்கணும். நம்மளோட ஃபேக்ட்ரி சரியாக இயங்கலைன்னா என்ன காரணம்னு சொல்லி நம்ம தான் சர்ச் பண்ணணும். அது இயங்குறதுக்கு என்ன பண்ணணுங்கிறத நம்ம தான் யோசிக்கணும். ஸோ அதை தான் அவங்க சொல்லியிருக்காங்க.
மக்கள் நீங்கள் கொடுங்க, அதான் மெயின்.
கண்டிப்பாக எல்லாரும் சேர்ந்து குரல் கொடுங்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் ஒரு ரோடு சும்மா சின்ன சின்ன விஷயத்துக்கு குரல் கொடுக்குறத தாண்டி எதிர்த்து பலமாக குரல் கொடுங்க, தாக்குங்க அப்படிங்கிறாங்க. இப்போ ஒரு பணக்காரன் இருக்கானா, அவன் 10 கோடி ரூபாய் லோன் வாங்கிட்டு அசால்ட்டாக ஓடிடுறான், அவனை கேள்வி கேட்க மாட்டேங்காங்க. ஆனால் பார்த்தீங்களா, ஒரு இஎம்ஐ ஒரு ஃபோனில் எடுத்துகிட்டு ஒரு மாதம் டியூ கட்ட முடியாமல் ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் டியூ கட்ட முடியாமல் போயிடுறாங்க. அவங்கள எவ்வளோ கேள்வி கேட்டு கடைசி சாகவே அடிச்சிடுறாங்கல்ல. இதுதான் இந்த டிஃபரன்சியேஷன் ஏன்னு நீங்களே டைரெக்டாக கேள்வி கேளுங்கங்கிறாங்க.